பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசியுள்ள அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அதிமுக மகளிர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், எந்த பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது? ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கக்கூடிய முழக்கங்கள் என்னவாக இருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் PONMUDI அவர்கள் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக திமுக தலைமை அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிக்கை ஒன்றின் வாயிலாக அவருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தை அதிமுகவின் மகளிர் அணி நடத்த உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். வருகின்ற புதன்கிழமை காலை 10 மணி அளவில் இந்த போராட்டம் என்பது சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பனகல் மாளிகை எதிரே அந்த போராட்டம் என்பது நடைபெறும் என அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டை, அரசியல் நாகரிகத்தை, மேடை நாகரிகத்தை அசிங்கப்படுத்தியும் பெண்களின் மானங்களை, மக்களின் மனங்களையும் புண்படுத்தும் கீழ்த்தரமான முறையில் ஆபாசமாக பேசியிருக்கின்ற திமுக அரசின் அமைச்சர் பொன்முடியை கண்டித்தும் தமிழ்நாட்டில் இத்தகைய அநாகரிக அரசியலுக்கு இடமில்லை என்பதை உரக்க சொல்லுகின்ற வகையிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி சார்பாக இந்த போராட்டம் முன்னெடுக்க இருப்பதாகவும், இந்த போராட்டத்திற்கு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வளர்மதி தலைமையில் இந்த போராட்டம் நடைபெறும் என்று அவர் அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தனலட்சுமி,
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.